What a beautiful ஒன்ங்க இது. ரோஸ் அப்படிங்கிறது தான். பியூட்டிஃபுல்னால் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஆக்சுவலி ப்ராப்பர் ப்ளூம் இது இல்லை, அதுவே இவ்வளோ அழகாக இருக்குது. ரோஸ்னால் ரோஸ் தான் அப்படி இருக்குதுங்க. ரோஸ் அப்படியே இந்த சின்ன வயசில் பன்னீர் ரோஸ்லாம் எங்கள் அப்பா வந்து எங்களுக்கு சின்ன வயசில் நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். அந்த அந்த வாசம் இன்னும் அப்படியே சில நாஸ்டாலஜிக் ஃபீலிங் இருக்குது தெரியுமா. எங்கள் தோட்டத்துக்கு போனோன்னா வட்டமாக இருக்குது எங்கள் கிணறு, சுற்றிலும் ரோஸ் செடி வச்சு விட்டு. அப்போவே இந்த பேசிக்காக என்னோட இந்த இது வந்து கார்டனிங் இது வந்து எங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சுன்னு நிறைய பேர் கேட்பீங்க. அது எங்கள் அப்பா கிட்ட இருந்து தான் ஸ்டார்ட் ஆனது. ரியலி I am happy. எனக்கு வந்து எங்கள் அப்பாவோட அந்த இது வந்து இன்ஃப்ளூயன்ஸ் இருந்து அது இப்போ வரைக்கும் அம்மா அப்பாவே ஆச்சரியப்பட்டிருக்காங்க. எப்படி இதில் நிறைய இடங்களில் பதிவு பண்ணியிருக்கிறேன், நான் பண்ணியே ஆகணும். அதை எப்படிப்பா உனக்கு இந்த இன்ட்ரெஸ்ட், எப்படிப்பா உனக்கு இது? அப்போ சின்ன பிள்ளைங்களுக்கு நம்ம கொடுக்குற நிறைய விஷயங்கள்ல அவங்களுக்குன்னு ஒரு நேரம் வந்து கிளிக் ஆகும். அப்போ வந்து அவங்க தான் உங்களோட இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் கொடுத்த அந்த அறிவை வச்சு சில விஷயங்கள் பண்ணுவாங்க. அதுதான் நானும் பண்ணியிருக்கேன். இது எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு மட்டும் பாருங்களேன். ஸோ ஸ்வீட் ரோஸ், செம்ம ரோஸ் இல்லை, ரோஸ் கலரில் அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஏன்னா நம்ம சின்ன பிள்ளைங்க, நம்மளுக்கு எதுவுமே அந்த வயசில் தெரியாது. நம்மளோட ஹீரோ ஹீரோயின் யாருன்னா நம்மளோட ஃபாதர் மதர் தான். அந்த வகையில் அவங்க வந்து அப்போ இன்ட்ரடியூஸ் பண்ண அந்த தோட்டக்கலை அப்படின்னு தான் சொல்லணும். விவசாயம் அப்படின்னா பேசிக்காகவே அம்மா அப்பாவுக்கு இன்ட்ரெஸ்ட்டு, இன்னமும் அவங்க அதை பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க, இல்லாமலாம் கிடையாது. நிறைய தடவை அம்மா அப்பா தோட்டம் இதெல்லாமே நான் காமிச்சிருக்கிறேன். ஸோ எங்கள் அப்பா வந்து ஆக்சுவலி இது லாங் வீடியோ பண்ணணும்னு எனக்கு தோணவே இல்லை, ஜஸ்ட் நான் பண்ணியிருக்கிறேன். ஆனால் அப்பா வந்து மிலிட்ரி மேன் தெரியும், ஆர்மி, உங்கள் நிறைய தடவை சொல்லியிருக்கிறேன். அங்கே இருந்தாலுமே எங்கள் அம்மா வந்து விடவே இல்லை அந்த விவசாயம் அப்படிங்கிறத. இங்கே இருக்கும்போது நெல் அடிக்கிறது, நெல் போடுறது, களத்தில் அதை கொண்டு போய் இறக்குறது, உழுவுறது, இது பண்ணுறது, எல்லா இதுவுமே ப்ராசஸுமே நான் பார்த்துருக்குறேன் நான் சின்ன வயசில். எங்கள் அம்மா அதை விடவே இல்லை. எங்கள் அப்பா லீவுக்கு வர்றப்பவும் கூட எங்கள் அப்பா வந்து அந்த வேலையை வந்து தொடர்ந்து செய்வாங்க. அதையும் நான் பார்த்துருக்கேன். நைட் ரெண்டு மணிக்கெல்லாம் வந்து போவாங்க தண்ணி திறந்து விடுறதுக்கு. இந்த ஏரியா நம்மளோட ஏரியாவுக்கு நம்ம போய் திறந்து விட்டு வரணும். இது வந்து நான் ரொம்ப குட்டி பிள்ளை, அப்போவே எனக்கு வந்து இது இருந்திருக்குது. அது வந்து எனக்கு தெரியாமலே நான் அறியாமலே அதை பார்த்து பார்த்து நம்மளுக்கும் இது வரணும்னு அப்படியே வந்து நம்மளோட முன்னோர்களை பார்த்து வருதுன்னு சொல்கிறோம்ல, அப்படி வந்தது. இப்போ என்னையை பார்த்து என் குழந்தைங்க வந்து இதில் வராங்க. ஸோ விவசாயம்ங்கிறது வந்து நெல் அடிக்கிறது இது பண்ணுறது இல்லாமல் இதுவுமே க்ரீனரி ஒரு பக்கம் நம்ம இது பண்ணுறதும் ஒரு விவசாயம் மாதிரி தான் அப்படிங்கிறத சொல்லுவேன் நான். ஸோ என் அம்மா அப்பாவுக்கு முதல்ல நன்றி. இந்த இன்ட்ரெஸ்ட் அப்போவே எனக்கு கொடுத்து இது பண்ண, அவங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ வந்து இதை பண்ணாங்க. பட் அது இன்றைக்கி எனக்கு என்னோடய வாழ்க்கைக்கு ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அம்மாவே நிறைய தடவை கேட்டிருக்காங்க, உன்னை நான் என்ன படிக்க வச்சுருக்கேன், நீ என்ன பண்ணிகிட்ருக்க இப்படி கேட்பாங்கன்னு சொல்லியிருக்கிறேன் நான். பட் எனிவே நல்லதுக்காக தான் அப்படிங்கிறத அவங்களுமே வந்து இப்போது உணர்ந்திருக்காங்க.
ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து உண்மையிலே சின்ன பிள்ளையிலேருந்து இது மட்டும் இல்லை, புக்ஸ் படிக்கிறது மற்ற எல்லா ஒரு விதமுமே நிறைய நம்ம கற்றுக் கொடுத்துட்டே இருப்போம். ஒரு சர்டன் பாயிண்ட் வரப்போ ஒரு கிளிக்கு, ஒரு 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 ஸ்பார்க் அவங்களுக்குள்ளே வந்து வரும். அதை வச்சு அவங்கள வாழ்க்கையில் ஷைன் ஆகணும். அதுக்கு அஸ் அ பேரண்ட்டாக நம்ம என்ன பண்ணுறோமோ அதை வந்து நல்ல விதமாக குழந்தைகளுக்கான பண்ணும்போது அது ஒரு கட்டத்தில் கண்டிப்பாக அவங்க ஷைன் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும். ஸோ thank you rose. இந்த வெரைட்டிக்கும் ஒரு thank பண்ணணும். ஏன் அப்படின்னா என்னை இந்த அளவுக்கு என்னை அறியாமலே அந்த ஒரு thank பண்ணக்கூடிய இதை வந்து கொடுத்துருக்குது அப்படிங்கிறத வந்து நான் சொல்லுவேன். ரியலி அழகு ரோஸ் அப்படிங்கிற இந்த வெரைட்டி ரோஸ் என்னோடய தங்கங்கள் நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க. Very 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 low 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 காஸ்ட்டில் affordable ப்ரைஸில் உங்களுக்கு பெரிய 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 மதர் பல்ப்ஸ் தான் நான் கொடுத்தனே. அதை பார்த்துருக்கீங்க, உங்கள் வீட்லேயும் பூத்துருக்குது நீங்கள் சொல்லியிருக்கீங்க. எனக்கு அப்போ கூட இது இல்லை, என்கிட்டையும் பூக்கும்போதும் இப்போது மார்னிங் இவ்வளோ அழகாக அது பூத்துருக்கதை பார்த்து தான் ஹாப்பின்னா அப்படி ஒரு ஹாப்பியாக இருக்குது எனக்கு. ச செமையாக இருக்கடா நீ அப்படிங்கிற மாதிரி. ரியலி எப்படி இருக்குது பாருங்களேன். சில பேருக்கு இது சிமிலராக நிறைய வெரைட்டிஸ் பழசு இருக்கேன்னு தோணலாம். ரியலி இது யூனிக் தாங்க, ரொம்ப அழகாக இருக்குது. ரோஸ் அழகாக இருக்குல்ல? ச்சே செம. ஹாப்பி கார்டனிங் தங்கங்களா.